Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான பாதுஷா தான் பண்ண போகிறோம். தீபாவளி வந்து வந்துடுச்சு, அதனால் தினமும் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி போடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து பாதுஷா பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக உள்ளெல்லாம் நல்லா வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணி நம்ம ஒரு கம்பி பதம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கம்பி பதம் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க தெரியாதவங்க கூட எடுக்கலாம். அந்தளவுக்கு நான் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு சொல்ல போகிறேன். இப்போ ஏலக்காவை உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நல்லா ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலராக வந்துட்டு பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அந்த அளவுக்கு நமக்கு கொதித்து வரணும். இப்போ அதுக்குள்ளே மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெய் சேர்த்து அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வந்து விஸ்கு வச்சு நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பாருங்கள், சொட்டு வந்து லே கொஞ்சம் பொறுமையாக வந்து விழும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து விழுந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஒயிட் கலரில் பபுள்ஸ் பபுள்ஸாக வரணும். இதில் வந்து ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் நமக்கு இந்த ஸ்டேஜ் வரத்துக்கு. ஒரு கம்பி பதம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்மள கையில் தொட்டு பார்த்தோன்னா ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படி தெரிஞ்சதுன்னா பாருங்கள். அப்படி தெரியாதவங்க இந்த மாதிரி ஒயிட் கலர்னு நிறையா வரும்போது ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷமாக வந்து கலந்துகிட்ருக்கோம். அதே மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பாதுஷா நல்லா சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அது நெய்யோடு வந்து நல்லா மிங்கிள் ஆகி வரணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா விஸ்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ விஸ்கில் இருக்க மாவு எல்லாத்தையும் தட்டிட்டு நம்ம கையிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கையிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் நெய் வந்து நல்லா பரவி வரணும். இது மாதிரி நம்ம பிடிச்சோன்னா நல்லா வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டோன்னா நல்லா உதிர்க்க வரணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் வந்துட்டு நம்ம பிசையணும். ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். பாருங்கள் நல்லா இப்போயே வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள் மாவு பதத்துக்கு. அதனால் தண்ணி தெளித்து தெளித்து அந்த பதத்துக்கு கொண்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாதுஷா ஷேப்புக்கு உருட்டிக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு நம்ம பால் மாதிரி உருட்டிட்டு நம்ம எப்பயுமே நார்மலாக வந்து வடைக்கு எப்படி தட்டுவோமோ அந்த மாதிரி வந்து தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டிட்டு அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு நடுவில் ஒரு ஓட்டை, பின்னாடி திருப்பி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க.
அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வந்து பாதுஷா நல்லா எலும்பி வரும். நம்ம சோடா மாவு சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா வந்து பாதுஷா எலும்பி நல்லா டபுள் ஆகும். நல்லா வந்து குண்டு குண்டாக ஆகிடும் நமக்கு. சூப்பராக இருக்கும் பாதுஷா. இப்போ எல்லாமே நான் தட்டி ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிச்சான்னு போட்டு பாருங்கள். இப்போ மேலே எலும்பி வருது. இப்போ நம்ம பாதுஷாவை சேர்த்துக்கலாம். பாதுஷாவை சேர்த்துட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. அது மாதிரி நம்ம எந்த எண்ணெய் சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ற அளவுக்கு தான் பாதுஷா சேர்க்கணும், நிறைய சேர்த்துடக்கூடாது. ஏன்னா பாதுஷா வந்து வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பெருசாகி வரும் உப்பி, அதுக்கேற்ற மாதிரி தான் சேர்த்துக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அளவு உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நல்லா வந்து பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உப்பி நல்லா வெந்து வரணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து திருப்பி போட்டுருங்க. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் நல்லா வெந்து வர்றது. பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நல்லா வந்து வெந்து வந்துருச்சு பாதுஷா. இப்போ நம்ம அப்படியே சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஊறி ஜூஸியாக நமக்கு வந்து பாதுஷா கிடைக்கும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம பொறுமையாக தான் குக் பண்ணணும். ஒரேடியாக எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிடக்கூடாது எண்ணெயில். அந்த எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி வந்து பக்குவமாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கணும். இப்போ செகண்ட் பேட்ச் வந்து நான் சேர்க்க போகிறேன். எப்போவுமே நம்ம பாதுஷா சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு மேலே கரிஞ்சிடாமல் உள்ளேயும் நல்லா வந்து வெந்து வரும் மாவு. ஏன்னா வந்து மேலே கலர் மாறிடும், உள்ளே வந்துட்டு வெந்து வராது. அதனால் பொறுமையாக வந்து குக் பண்ணிக்கோங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். உள்ளே எல்லாமே நல்லா வந்து சூப்பராக வந்துட்டு எலும்பி வரும் பாதுஷா. இப்போ பாருங்கள், ரெண்டாவது பேட்ச் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுவுமே நம்ம வந்துட்டு சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். சர்க்கரை பாகில் போட்டு நல்லா வந்து திருப்பி விட்டுருங்க. ரெண்டாவது பேட்ச் போடுறோன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் போடுறதை நல்லா திருப்பி ரெண்டு பக்கமும் விட்டுடணும். இப்போ இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே மூணாவது பேட்சை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்க பாதுஷாவும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதுவுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம பாதுஷா. நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டான பாதுஷா வீட்லேயே வந்து சிம்பிளாக பண்ணிட்டோம். நம்ம இடம் வந்து தள்ளி தள்ளி விட்டு நம்ம வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம் பாதுஷா எல்லாத்தையும். அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் ஊறி நல்லா ஜூஸியாக நமக்கு வந்து பாதுஷா கிடைக்கும் சூப்பராக. இப்போ மீதி இருக்க பாதுஷாவும் எடுத்து நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சேர்த்துட்றேன். இந்த மாதிரி வந்து நேரடியாக சேர்க்கும் போது நல்லா வந்து ஊறி நமக்கு ஜூஸியாக கிடைக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி போட்டது எல்லாத்தையும் நான் திருப்பி விட்டுட்டேன். நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நமக்கு ஊறி கிடச்சிச்சு பாதுஷா. இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு பாதுஷா. இப்படியே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லா பாதுஷாவும் ஊறிடுச்சு. எல்லாத்தையும் நான் நல்லா வந்து திருப்பி போட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து அடுக்கிக்கலாம்.
ரொம்ப சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் வந்து செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.